بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக, இறுதி தூதர், சத்திய தூதர், சன்மார்க்க போதகர் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்கள், அவர்களை துயர்ந்த பின்துயர்ந்த அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்றும் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எமது தொடரான வகுப்பிலே ரமலானுக்கு முன் எடுத்த பாடங்களோடு தொடரக்கூடிய தலைப்பாக அல் மசாஜித், பள்ளிவாயல்கள் என்ற தலைப்பின் பாடத்தின் கீழ் பள்ளிவாயல் என்பது மஸ்ஜிதுடைய பன்மையாக சொல்லப்படுகிறது. மஸ்ஜித் என்றும் அழைக்கலாம், மஸ்ஜத் என்றும் அழைக்கலாம். எவ்வாறு அழைத்தாலும் மஸ்ஜித் என்பது இஸ்முல் மக்கானி சுஜூத், சுஜூத் செய்யும் இடத்துக்குரிய பேர்தான் மஸ்ஜித். அது குறித்த ஒரு இடத்தை சொந்தம் பெறாது. சுஜூ செய்யப்படுகின்ற இடங்கள் அனைத்துக்கும் சுஜூ மஸ்ஜித் என்று சொல்லப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுஜூ செய்யும் இடம் தொழுகையின் செயல்களிலே மிக கண்ணியமானது, சிறப்புக்குரியது. ஒரு அடியான் இறைவன்பால் நெருங்குவதற்குரிய ஒரு இடமாக இருக்கின்றது. மஸ்ஜித் என்பது மார்க்க கண்ணோட்டத்திலே ஹுவ குல்லு மௌதியின் மின் அர்ள், பூமியில் உள்ள ஒவ்வொரு இடத்திற்கும் மஸ்ஜித் என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுஇலத் லியல் அர்லு மஸ்ஜிதம் வ தஹூரா. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதீது ஹம்சன் லம் யுஅதஹுன் அஹதுன் கப்லி, எனக்கு முன்னுள்ள சமூகத்தினருக்கு கொடுக்கப்படாத 5 காரியங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஅதானி ஹம்ஸ ஹிசாலின், 5 காரியங்களை அல்லாஹு தஆலா எனக்கு கொடுத்திருக்கின்றான்.
ஆனால் இது வரையறுக்கப்பட்டதல்ல. 5க்கும் மேற்பட்ட காரியங்கள் நபிகளாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னுள்ள சமூகத்தினருக்கு, முன்னுள்ள நபிமார்களுக்கு கொடுக்கப்படாத 5 காரியங்களில் ஒன்றுதான் நுசிர்த்து பிர்ருஅபி மசீர்த ஷஹரின், விரோதிகளுடைய உள்ளங்களிலே பயம் ஏற்படுவது கொண்டு அல்லாஹ் எனக்கு உதவி செய்திருக்கின்றான். ஒரு மாத தொலைதூரம் எதிரிகளுடைய உள்ளத்திலே அச்சம் பயம் ஏற்படுவது கொண்டு அல்லாஹ் எனக்கு உதவி செய்துள்ளான். அதே போல ஜுஇலத் லியல் அர்லு மஸ்ஜிதம் வ தஹூரா, பள்ளிவாயலை அல்லாஹு தாலா தொழுமிடமாக, மக்கானல் சுஜூத், சுஜூத் செய்வதற்குரிய இடமாக அல்லாஹ் இருக்கின்றான். இது முன்னைய சமூகத்தினருக்கு மாற்றமாக அவர்கள் லா யுஸல்லூன இல்லா ஃபி அமாக்கின முஅய்யனத்தின், குறிப்பான இடங்களே அன்றி அவர்கள் தொழமாட்டார்கள், சுஜூத் செய்ய மாட்டார்கள். அவர்கள் அவர்களுடைய கோயில்களில், மதஸ்தாபனங்களில் தான் அவர்கள் தொழுவார்கள். கான மன் கப்லி இன்னமா கான் யுஸல்லூன ஃபி கனாஇஸிஹிம், அவர்கள் அவர்களுடைய கோயில்களிலே தான் எனக்கு முன்னுள்ளவர்கள் தொழுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பூமி அனைத்தும் எனக்கு தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வத்தஹூரன், சுத்தம் செய்யக்கூடியதாக, தன்னிலும் அது சுத்தமானது, அசுத்தமானதையும் தூய்மைப்படுத்தக்கூடியதாக அல்லாஹ் எனக்கு ஆக்கியிருக்கின்றான். ஜுஇலத் லி குல்லு அர்தின் தையிபத்தன் மஸ்ஜிதன் வ தஹூரா, தூய்மையானதாக துப்புரவு செய்யக்கூடியதாக அல்லாஹு தாலா எனக்கு ஆக்கியிருக்கின்றான். யாராவது உங்கள் ஒருவனை தொழுகை நேரம் அடைந்து விட்டால் அவன் தொழுது கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தொழுமிடமெல்லாம் பள்ளிவாயல் என்ற கருத்திலே முசல்லல் ஈத் மஸ்ஜித், தொழும் பெருநா தொழுகை தொழும் மைதானம் இடம், அதையும் பள்ளியாக கருதப்படுகிறது. உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடான கருத்துக்கள் இருந்த போதிலும் மிக சரியான கருத்து அது தொழுமிடம் முசல்லல் ஈத், பெருநாள் தொழுகை தொழுமிடம் பள்ளிவாயிலாகவே கருதப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை தொழுகைக்காக அழைத்து வரும்படி அழைத்திருந்தாலும் கூட அங்கு வருகின்ற சமூகமளிக்கின்ற பெண்கள் அந்த தொழும் மைதானத்தை விட்டும் ஓரமாக ஒதுங்கி இருக்கும்படி நபிகளார் ஏவியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் மாத விலக்கான பெண்கள் தொழும் இடத்திலிருந்து விலகி ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பது நபிகளாருடைய கட்டளையாக இருக்கின்றது. பெருநாள் தொழுகை பள்ளிவாசலில் நடத்தப்படும் போது மாதவிடாய் மற்றும் பிரசவ தீட்டம் உள்ள பெண்களும் அதே போல அழைத்து விடப்பட்டு அவர்கள் மைதானத்திலே அவர்கள் தொழுமிடத்திலே உட்காராமல் சற்று விலகி இருக்க வேண்டும் என்று செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாயல் அஃதுல் புகாஃபில் அருள், பூமியிலே மிக சிறப்புக்குரிய ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. அதிலேதான் அல்லாஹுவை நினைவு கூறுவது, தொழுவது, வணங்குவது, குர்ஆன் ஓதுவது, மார்க்கத்தை கற்பிப்பது, இது போன்ற நற்காரியங்கள் செய்யப்படுகிறது. அன்னல் மஸ்ஜித ஹுவ மத்ரசத்துல் இஸ்லாம் ஊலா, இஸ்லாத்தின் முதல் கல்லூரி, இஸ்லாத்தின் முதல் கல்லூரியாக கருதப்படுவது பள்ளிவாயலாகத்தான் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் பிலாத் இலல்லாஹ் மசாஜிதுஹா, நகரங்களிலே நாடுகளிலே அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது பள்ளிவாயல்கள் என்றும், அபு அதுல் பிலாத் இலல்லாஹி அஸ்வாகுஹா, நகரங்களில் அல்லது நாடுகளில் அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது கடைத்தெருக்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாயல்கள் குடும்பங்கள் கோத்திரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலே நிர்மாணிக்கப்பட வேண்டும், அது தூய்மையாக வைக்கப்பட வேண்டும் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏவிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஒரு சில குடும்பங்கள் வாழ்ந்தாலும் கூட அவர்கள் தங்களுக்கென்று ஒரு பள்ளி வாயிலை அமைத்துக் கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குடியிருப்புகள் உள்ள பிரதேசங்களிலே பள்ளிகளை கட்டும்படி நபிகளார் ஏவிருக்கின்றார்கள். அதிலே அந்த கிராமத்தில் அந்த பகுதியில் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து, இரவு பகல் ஒன்று சேர்ந்து அவர்கள் ஒருவருடைய நிலைமைகளை அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அறிவற்றவர்களுக்கு மார்க்கத்தை கற்பிப்பதற்காக வேண்டி, இயலாதவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி, நன்மையான காரியத்தின் மீது ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருப்பதற்காக வேண்டி பள்ளியை கட்டும்படி நபிகளார் ஏவிருக்கின்றார்கள். இன்னும் பல பல பிரயோசனம் இருக்கின்றன. அந்த வகையிலே தான் நாம் பள்ளிகளை தயார் செய்வது, அதை சுத்தமாக வைத்திருப்பது எங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.